ஒரு சின்னமனூர்காரனுடைய வாழ்வியலோட வாசுதேவநல்லூர்காரனுடைய வாழ்வியலோட உட்காந்து உட்காந்து, ஆமால எங்க பெரியப்பாக்கு இது நடந்துச்சுல, ஆமா எங்க வீட்லயே அவர் சொல்றது கரெக்டு தான், இப்படியெல்லாம் சிந்திக்க வச்சு பேச வச்ச நிகழ்ச்சி தான் நீயா நானா. அதனாலதான் அது மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இப்போ அந்த நீயா நானா நிகழ்ச்சியில ஒரு எபிசோடை எடுத்து ப்ராப்பராக எடிட் பண்ணி அதை கரெக்டாக ஒளிபரப்புறதுக்கு தேவையான எல்லா ரெடியாக வச்சுட்டாங்க. அதை பப்ளிக் பண்ணுறது தான், பப்ளிஷ் பண்ணுறது மட்டும்தான். ஆன் பண்ணால் பப்ளிஷ் பண்ணிடலாம். ஆனால் அதை மட்டும் ஆன் ஏர் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. ஏன், எதனால் இது நடந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது, பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, பெரிய ஆபத்தாக இருக்குது. நான் மணிமேகலை பிரியங்கா இந்த விவகாரம் வந்தபோதே இதை எச்சரித்தேன். நான் ஒரு நுட்பமான விஷயத்தை அப்போ சொன்னேன், அதுதான் இப்போ நடக்குது. அப்பயே நான் என்ன சொன்னேன், தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதவர்களுடைய லாபி, ஒரு மராத்தியர், ஒரு மார்வாடி, ஒரு சேட்டு, ஒரு பீகாரி, இவர்கள் ஊடகத்தளத்தில் உட்கார்ந்து கொண்டு தீர்மானிக்கிற இடத்துல உட்கார்றதுங்கிறது ஆபத்து. அது எப்போ நடக்குதுன்னா, தமிழ் முதலாளிகள் கையிலிருந்து போய் அது வட இந்திய முதலாளிகள் கையிலும் எம்என்சி கையிலையும் கார்பரேட் கையிலையும் போக போக எந்த மாநிலத்தில் வேணாலும் எந்த மாநிலத்தை வேணா சேர்ந்தவன் வந்து சிஇஓவாகவும் தீர்மானிக்கிற இடத்துலாவும் சைன் பண்ற இடத்துலையும் போய் விற்கிறாங்க.